இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாய்பாபா கோயிலுக்கு வந்திருக்கோம்.
சாய்பாபா கோயில்.
தம்பியை கூப்பிட்டு வந்து கோயிலை வந்து பார்த்துட்டு, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி நாங்கள் வந்துட்டு இருந்தோம். இது வந்து நடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்றைக்கி வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து தம்பி கூட வந்துருக்கோம்.
இங்கே எங்கள் வீடு எடுக்க அலௌடு இல்லை, உங்களுக்காக பார்த்து எடுக்கிறோம்.
சொல்லுங்கள். இங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து இந்த சாய்பாபாவுடைய கோயிலினுடைய வீடியோ வந்து நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம்.
உங்களுக்கு வேணா ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு.
தவறு தான் இருந்தாலும் பரவாயில்லை, மன்னிக்கணும். நம்ம ஒன்றும் எந்த விதமான தப்பும் செய்யலை, சரிங்களா? இதுதான் சாய்பாபா கோவில். ஏதோ நாங்கள் எப்பவுமே வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை தவறாமல் வந்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பல வருஷத்துக்கு அப்புறம், பல வருஷம்னா ஒரு 8-9 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இப்போ வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். பார்த்துங்க.
சரி முடிச்சுடு, இப்போ 1 நிமிஷம் தான் ஷார்ட்ஸ் இது.
தம்பிகளும் இரு இரு ஷார்ட்.
உங்களுக்கு வேணால் சைன் போர்டு காட்டுறேன், சைன் போர்டு காட்டுறேன், சைன் போர்டு காட்டுறேன்.
உங்களுக்கு என்ன என்ன
எங்கள் வீடியோ எடுக்க அலௌடு இல்லை, வாங்க காட்டுறேன்.
வாங்க காட்டுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜெய் ஹனுமான், ஹனுமானுடைய பெரிய சிலை இருக்குது. அந்த சிலையை வந்து இப்பொழுது காமிக்கிற பாருங்கள். இதுதான் ஹனுமான் சிலை. ஜெய் ஹனுமான்,
இது அந்த
ஜெய் ஹனுமான், பஜ்ரங்.
5.0 0.5 இருக்கு.
எஸ்,
இன்னொன்று 0.
இதான் வந்து அனுமார் சிலையும் பார்த்துங்க. இதுக்கு முன்னாடி வாரம் வாரம் வந்து இந்த இப்போ சாய்பாபா கோவிலுக்கு வந்துட்டு இந்த நைட்டு 10 மணிக்கு வருவோம்.
பெரிய.
வேலையெல்லாம் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். பல வருஷத்துக்கு அப்புறம் இந்த கோயிலில் வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் தம்பி கூட வந்திருக்காரு. நீங்கள் பாருங்கள், தம்பி கூட ஸ்கூல் ட்ரெஸ்ஸோடு வந்திருக்கோம். என்ன ஒன்று வருத்தம்னாக்கா தம்பிக்கு வந்து கையில் கட்டு போட்டுட்ருக்காரு, அதான் ஒரு பிரச்சனை. ஓகேங்களா? Okay, bye.